அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் பலியான விவகாரத்தில் ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரிடம் சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகிறது. கரூரில் சிபிஐ முகாம் அலுவலகத்தில் ஆஜரான தவெக நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோரிடம் விசாரணையானது தற்போது நடைபெறவிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை விசாரித்து வரும் சிபிஐ அதிகாரிகளின் முன்பாக தவெக நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் ஆஜராகவிருக்கின்றனர். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தவெக தலைவர் Vijay இன் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் பலியான விவகாரம் தற்போது சிபிஐ விசாரணைக்குள்ளாகி இருக்கிறது. அதில் தற்போது தவெக நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகிய இருவரும் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகி இருக்கின்றனர். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி ஓரு பேர் பலியான வழக்கை உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் தவெக நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் தற்போது விசாரணைக்கு ஆஜராகியிருக்கின்றனர். கரூரில் சிபிஐ முகாம் அலுவலகத்தில் தவெக நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகியிருக்கின்றனர். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தவெக தலைவர் Vijay இன் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் பலியான விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சிபிஐ அதை விசாரித்து வருகின்றது. அந்த வகையில் தற்போது விசாரணைக்கு தவெக நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், தகவல்கள்.
கரூர் பெருந்துயர் சம்பவம் தொடர்பாக, அதாவது கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூரில் Vijay நடத்திய அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது, அந்த பரப்புரையின் போது கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. அந்த சிபிஐ விசாரணை நடத்தக்கூடிய இடம் கரூரில் இருக்கக்கூடிய முகாம் அலுவலகத்தில் முகாமிட்டு அவர்கள் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். பல்வேறு தரப்பினரிடம் அவர்கள் விசாரணை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தவெகவுடைய தலைமை அலுவலகத்திற்கு அவர்களுடைய சம்மன் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் விசாரணைக்கு தேவையான ஆவணங்களை ஒப்படைப்பதற்காகவும், குறிப்பாக Vijay யினுடைய பேருந்துகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கேட்டும் அவர்கள் இதற்கு முன்னதாக தவெகவுக்கு கடிதம் கொடுத்திருந்தனர். அதே போன்று விசாரணைக்கு தேவைப்படுபவர்களை அவர்கள் விசாரித்து வருகிறார்கள். இதற்கு முன்னதாக தவெகவுடைய மாவட்ட நிர்வாகிகள் விசாரிக்க விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த சூழலில் தற்பொழுது தவெகவுடைய தலைமை நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டவர்களிடம் சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறார்கள். தற்பொழுது கரூரில் இருக்கக்கூடிய சிபிஐனுடைய முகாம் அலுவலகத்திற்கு ஆதவ் அர்ஜுனா, அதே போன்று கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்திருக்கின்றனர். இரண்டு நபர்களிடம் காவல்துறை சிபிஐ காவல்துறையினர் விசாரித்து வருகிறார்கள். குறிப்பாக கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அன்று இரவு என்ன நடந்தது, காவல்துறையினர் மீது தவெகவினர் குற்றம் சாட்டக்கூடிய சூழலில் இதுவரையிலும் தவெகவினர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலங்கள், அதே போன்று களத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலங்கள், அதே போன்று சிபிஐ விசாரணையின் பொழுது இதற்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்த எஸ்ஐடி சேகரித்திருந்த ஆவணங்கள் அனைத்தையும் சேகரித்து ஒருமித்து விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல இதற்கு முன்பாக தவெகவுடைய சேலம் மாவட்ட நிர்வாகி பார்த்திபன் ஆஜராகியிருந்தார். அதே போன்று தவெகவுடைய மற்ற நிர்வாகிகளும் இதற்கு முன்பாக அந்த உள்ளூர் இருக்கக்கூடியவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல அந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடமும் சிபிஐ விசாரணை நடத்தியிருந்தார்கள். இதற்கு நடைபெற்றக்கூடிய சூழல்ல தற்பொழுது தவெகவுடைய உயர்மட்ட நிர்வாகிகளிடம் இந்த விசாரணையான நடத்தப்படுகிறது. ஏன் நீதிமன்றத்தில் புஸ்ஸி ஆனந்த் மீது ஒரு வழக்கம் இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று கரூருடைய தவெக மாவட்ட செயலர் மீது வழக்கு செய்யப்ப பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களும் வழக்கினுடைய நேரடி தொடர்புகளாக இருக்கக்கூடிய சூழல்ல தவெகவுடைய பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்திடம் இன்றைய தினம் சிபிஐ விசாரணையை நடத்தி வருகிறார்கள். மேலும் ஆதவ் அர்ஜுனாவிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனெனில் ஆதவ் அர்ஜுனா Vijay உடன் பிரச்சாரம் நடைபெற்ற அன்று பேருந்தில் இருந்தவர். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஒருமித்து பார்வையாளராகவும் அதனை மேற்கொண்ட மேற்பார்வையாளராக இருந்தவர் ஆதவ புஸ்ஸி புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும். இந்த சூழலில் இவர்களிடம் விசாரணை நடத்துவதற்காக இன்றைய தினம் அழைப்பு கொடுக்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் இருவரும் கரூரில் இருக்கக்கூடிய சிபிஐ முகாம் அலுவலகத்தில் அவர்கள் தற்பொழுது ஆஜராகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து அவர்களிடம் சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.